இந்த புது பென்ஷன், நியூ பென்ஷன் ஸ்கீம்னு சொல்கிறாங்கல்ல, நியூ பென்ஷன் ஸ்கீம் தமிழ்நாட்டிலே இல்லை. எல்லா தொழிலாளிகளுடைய உத்தரவுலையும் என்ன எழுதி கொடுத்துருக்காங்கன்னா, உனக்கு வந்து கா இது பழைய பென்ஷன் திட்டம் பொருந்தாது, புது பென்ஷன் திட்டம் தான் பொருந்தும்னு சொல்லி எல்லா தொழிலாளிக்கும் உங்கள் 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 அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் கூட என்ன இருக்கும், உங்கள் அப்பாயின்மெண்ட்டில் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் தான் இருக்கும்.
அதான் இருக்கும்.
அப்போ கான்ட்ரிபியூட்டரி ஸ்கீம்னா இந்த பென்ஷன் கொடுக்கணும்ல. அதாவதுங்க மத்திய அரசாங்கம் அந்த என்பிஎஸ் நியூ பென்ஷன் ஸ்கீமை அறிவித்த உடனே எந்த மாநில அரசுனாலும் அதில் போய் சேர்ந்துக்கலாம், எந்த மாநில அரசுனாலும் சேர்ந்துக்கலாம் அப்படின்னா அதை வந்து இந்தியா பூரா இருக்கக்கூடிய இந்த பழைய புது பென்ஷன் ஸ்கீமில் தொண்ணூறு லட்சம் பேர் இருக்காங்க. எல்லா மாநில அரசு ஊழியர்களும் இருக்கிறாங்க, மத்திய அரசு ஊழியர்களும் இருக்கிறாங்க, எல்லாம் சேர்ந்தா அந்த நியூ பென்ஷன் ஸ்கீமு. இந்த ஸ்கீமில் போய் சேரணும் அப்படின்னா வந்து இப்போ இந்தியா பூரா வசூல் பண்ணுற, இந்தியா பூரா தொழிலாளிகள்கிட்ட பிடித்தம் செய்யக்கூடிய பணத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரஸ்ட் இருக்குதுல்ல, அது மாதிரி பிஎஃப்ஆர்டிஏன்னு வச்சுருக்கான், pension fund regulatory and development அத்தாரிட்டின்னு. அவன் தான் இந்த ஃபண்டை பூரா வச்சு மெயின்டைன் பண்ணுறான், அவன் தான் பென்ஷன் கொடுக்க போகிறான். அப்போ நான் வந்து இவ்வளோ தொழிலாளிகளை அனுப்புகிறேன், எங்கள் தொழிலாளிகள்கிட்ட ரெக்கவரி பண்ண பணம் இவ்வளோ வந்து கொடுக்குறேன், நீ வந்து எங்களுக்கு பூரா பென்ஷன் கொடுன்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பிஎஃப்ஆர்டிஏவோட போய் ஒரு அக்ரிமெண்ட் போடணும். இருபது வருஷமாக அந்த அக்ரிமெண்ட் போடலை. பிஎஃப்ஆர்டிஏவோட இவங்க எதுவுமே போகலை. அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு மூணில் நாலில் அறிவிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் தோத்தாங்க. தோத்ததுனால அந்த அம்மா அமுல்படுத்துறதுக்கு பயந்து போச்சு. கலைஞர் வந்து என்ன சொன்னார், ரெண்டாயிரத்தி ஆறில் நான் வந்தால் ஜெயலலிதா அவருடைய உத்தரவு பூரா ரத்து பண்ணணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கலை. இவர் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் பழைய பென்ஷன் திட்டம்னு நம்ம முதலமைச்சர் சொன்னார். மூணு வருஷமாக எதுவும் சொல்லலை. கிட்டத்தட்ட இருபது வருஷமாகவும் திமுகவும் அண்ணா திமுகவும் மாறி மாறி புது பென்ஷன் ஸ்கீமுக்கும் போகலை, பழைய பென்ஷனை அமுல்படுத்தலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மின்சார வாரிய ஊழியர், இபி, போக்குவரத்து யாருக்குமே வந்து எந்த பென்ஷனும் இல்லை. அப்போ இந்தியா பூரா இப்போ புது பென்ஷன் திட்டத்தில் பென்ஷன் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பைசா கூட இல்லாத ஒரு ஸ்கீமுக்கு பேர் புது பென்ஷன் திட்டம்னு சொல்லி இன்னைக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணியிருக்கு. உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தொழிலாளியும் குழியை தோண்டி புதைச்சி வச்சிருக்கு. தொழிலாளி வந்து இதெல்லாம் புரியலை, தொழிலாளிக்கு தெரியலை. தொழிலாளி நம்மளை ஏமாத்துறான், நம்மளை கொள்ளையடிக்கிறான், ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஏமாத்துறோம்னு தொழிலாளிக்கு தெரியலை, எந்த பென்ஷனும் இல்லைன்னு தெரியலை, இந்தியா பூரா பென்ஷன் வாங்கிட்டு இருக்கான்னு தெரியலை, நம்ம ஏற்கனவே இபிஎஃப் பென்ஷனில் இருந்தோம்னு தெரியலை, அதே மாதிரி புது பழைய பென்ஷன் திட்டத்தில் என்ன சொல்லி நம்மளை கொண்டு வந்தாங்கன்னு அந்த தொழிலாளிகளுக்கு தெரியலை. அதான் தொழிலாளிகள் விவரம் தெரியாத இருக்கிறதை வைத்துக்கொண்டு இன்னைக்கு அரசாங்கம் மஞ்சள் குளிக்குது. இருபது வருஷமாக நம்மளை ஏமாத்துறதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதனால இந்த ஒப்பந்தத்தில் ஏதாவது வந்து ஃபைனல் பண்ணியே ஆகணும்.